ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி வீடியோ பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நல்லா கொழு கொழுன்னு வழு வழுண்டு ஸ்ட்ராபெரி ஜெல்லி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கட்டும். அதில் யாருக்கெல்லாம் ஜல்லி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம கடையில் வாங்கும் போது கெமிக்கல்னு வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க பயப்படுவோம். ஆனால் இது நம்ம வீட்டிலே செய்கிறதுனால தைரியமாக பயம் இல்லாமல் கொடுக்கலாம். ஓகே, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே ஜெல்லி மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா கொதிச்சாச்சு. நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இந்த ஜெல்லி வந்து அப்படியே அதில் வந்து கோல்டு வாட்டர் நல்லா ஜில்லுண்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டு நம்ம எந்த பவுலில் ஊற்றுறோமோ அதில் ஊற்றி செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த பவுலில் வந்து ஒரு செட்டு ஊற்றிக்கலாம். அடுத்ததான் நம்ம இந்த கப்பில் ஒன்று ஊற்றிக்கலாம். ஓகே, ரெண்டாவது இந்த கப்லேயும் ஊற்றியாச்சு. ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி வீடியோ பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நல்லா கொழு கொழுன்னு வழு வழுண்டு ஸ்ட்ராபெரி ஜெல்லி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கட்டும். அதில் யாருக்கெல்லாம் ஜல்லி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம கடையில் வாங்கும் போது கெமிக்கல்னு வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க பயப்படுவோம். ஆனால் இது நம்ம வீட்டிலே செய்கிறதுனால தைரியமாக பயம் இல்லாமல் கொடுக்கலாம். ஓகே, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே ஜெல்லி மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ஓகே, நல்லா கொதிச்சாச்சு. நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இந்த ஜெல்லி வந்து அப்படியே அதில் வந்து கோல்டு வாட்டர் நல்லா ஜில்லுண்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டு நம்ம எந்த பவுலில் ஊற்றுறோமோ அதில் ஊற்றி செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த பவுலில் வந்து ஒரு செட்டு ஊற்றிக்கலாம். அடுத்ததான் நம்ம இந்த கப்பில் ஒன்று ஊற்றிக்கலாம். ஓகே, ரெண்டாவது இந்த கப்லேயும் ஊற்றியாச்சு. ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, வாவ், சூப்பராக வந்துடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, வாவ், சூப்பராக வந்துடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.